ஜோதிட ஆன்மீக அன்பர்களுக்கு உங்கள் துர்க்கைதாசனின் வணக்கம். சங்கடங்களை தீர்க்கும் சனி 20/12/2023 வியாழன் கிழமை இரவு 11:30 மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு செல்கிறார். இந்த கும்ப ராசியில் சனி அவிட்டம், சதயம் மற்றும் பூரட்டாதி நட்சத்திரங்களில் அமர்ந்து தனது பலன்களை தருவார். சனி கும்ப ராசியில் அமர்ந்து மேசம், சிம்மம் மற்றும் விருச்சிக ராசிகளை பார்ப்பார். மேச ராசி அன்பர்களே, தங்கள் ராசிக்கு கருமம் மற்றும் லாபாதிபதி மற்றும் பாதகமான அதிபதியான சனி பாதகமான இடத்தில், அதாவது 11ஆம் இடமான கும்பத்தில் அமர்கிறார். பொதுவாக எந்த ஒரு கிரகமும் 11இல் அமர்வது சிறப்பு என்பார்கள். அதனால் மேச ராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் சனி தீமைகளை தரமாட்டார். இருப்பினும் கவனமாக இருந்தால் தீமைகளுக்கு வாய்ப்பில்லை. அஸ்வினி நட்சத்திர அன்பர்களே, 20/12/2023 முதல் 7/7/2024 வரை மன உளைச்சல், அலைச்சல்கள் ஏற்படக்கூடும். சிக்கல்கள் ஏற்படலாம். தொழில் உத்தியோகத்தில் கவனம் தேவை. படிப்பிலும் அக்கறை வேண்டும். நிதானமாக செயல்படுவது நல்லது. 8/7/2024 முதல் 1/8/2025 வரை நன்மைகள் நடைபெறக்கூடும் காலமாகும். தனவரவு, பொருள் வரவு உண்டாகும். தடைகள் விலகும். காரிய வெற்றி உண்டாகும். சுப காரியங்கள் நடைபெறக்கூடும். 2/8/2025 முதல் 25/4/2026 வரை கவனம் தேவை. மன அமைதி கெடலாம். உடல்நலம் பாதிக்கக்கூடும். கவனமாக செயல்பட வேண்டும்.
பரணி நட்சத்திர அன்பர்களே, 20/12/2023 முதல் 7/7/2024 வரை எதிர்பார்த்த நன்மைகள் நடைபெறும். காரிய தடை விலகும். தனவரவு பொருள் வரவு உண்டாகும். நிம்மதியும் மகிழ்ச்சியும் ஏற்படக்கூடும். 8/7/2024 முதல் 1/8/2025 வரை மிக்க கவனம் தேவை. சிந்தித்து செயல்படுவது நல்லது. அவசர முடிவை தவிர்க்கவும். 2/8/2025 முதல் 25/4/2026 வரை தடைகள் விலகி நன்மைகள் ஏற்படக்கூடும். சுப காரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறக்கூடும். எதிர்பார்த்த காரியங்கள் ஈடேறும். முன்னேற்றத்தையும் தரும். கார்த்திகை நட்சத்திர அன்பர்களே, 20/12/2023 முதல் 7/7/2024 வரை நிதானத்துடன் செயல்பட வேண்டும். சிக்கல்களை சந்திக்க வேண்டிய காலகட்டமாகும். அலட்சியம் பாதிப்பை தரும். உடல்நலத்தில் அக்கறை தேவை. 8/7/2024 முதல் 1/8/2025 வரை எதிர்பார்த்த நன்மைகள் நடைபெறும். தொழில் உத்தியோக முன்னேற்றம் காணப்படும். கல்வியிலும் முன்னேற்றம் ஏற்படும். சுப காரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறக்கூடும். 2/8/2025 முதல் 25/4/2026 வரை ஏதிலும் நிதானம் கவனம் தேவை. மனக்குழப்பம் ஏற்படக்கூடும். வீண் விரயம் ஏற்படலாம். அவசர முடிவை தவிர்க்கவும். கவனமாக செயல்பட்டால் பாதிப்புகள் கிடையாது. ஜனன காலத்தில் தங்கள் ராசியில் செவ்வாய், ராகு, கேது அல்லது குரு இருப்பின் மிக்க கவனம் தேவை.
தங்கள் ராசிநாதன் சிம்ம ராசி இருந்தாலும் கவனமாக இருக்க வேண்டும். அதேபோல் செவ்வாய் தசா நடந்தாலும் கவனம் தேவை. சனி தங்கள் ராசிக்கு 5ஆம் இடமான சிம்ம ராசி, தங்கள் ராசிக்கு 8ஆம் இடமான விருச்சிக ராசியை பார்ப்பதால் தடைகள் விலகும், வாகன சேர்க்கை ஏற்படும். இருப்பினும் விரயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளென கவனம் தேவை. உடல்நலத்தில் கவனம் தேவை. பூர்வ புண்ணியத்தால் நன்மைகள் நடைபெறும். தங்கள் ராசிக்கு 5இல் ஜனன காலத்தில் சனி, ராகு, கேது, குரு, செவ்வாய் இருப்பின் தக்க வழிபாடு செய்ய தீமைகள் விலகி நன்மைகள் ஏற்படும். ஒவ்வொரு அமாவாசையும் காலையில் மாடி அல்லது வீட்டின் காம்பவுண்ட் சுவரில் ஒரு கிண்ணத்தில் தண்ணீரும் அருகில் பிஸ்கட் வைத்து தனது குல தெய்வத்தின் பெயரை சொல்லி போற்றி என 3 தடவைகளும், தனது இஷ்ட தெய்வத்தின் பெயரை சொல்லி போற்றி என 3 தடவை சொல்லிய பின்னர் புண்ணிய ஆத்மாக்களுக்கு வணக்கம், இந்த தண்ணீரையும் பிஸ்கட்டையும் ஏற்றுக்கொள்ளும் என 3 தடவைகள் வணங்கியபடி சொல்ல வேண்டும். அன்று பிற்பகல் அரச மரம் அல்லது அரச செடி இருக்கும் இடத்திற்கு சென்று அம்மரத்தடியில் ஒரு பாட்டில் தண்ணீரை ஊற்றிய பின்னர் ஒரு ஆள் சாப்பிடும் அளவுக்கு சாதத்தையும் வைத்து தனது குல தெய்வத்தின் பெயரை சொல்லி போற்றி என 3 தடவைகளும், இஷ்ட தெய்வத்தின் பெயரை சொல்லி போற்றி என 3 தடவை சொல்லிய பின்னர் மரத்தின் அடியை பார்த்து ஓம் பிரம்ம தேவாய போற்றி என 3 தடவையும், நடு மரத்தை பார்த்து ஓம் விஷ்ணு தேவாய போற்றி என 3 தடவைகளும், மரத்தின் மேலே பார்த்து ஓம் சிவ சிவ ஓம் என 3 தடவை சொல்லிய பின்னர் சாயாபுத்திரன் சனியை போற்றி என 3 தடவை சொல்ல வேண்டும். அதன் பின்னர் புண்ணிய ஆத்மாக்களுக்கு வணக்கம், இந்த அன்னத்தை ஏற்றுக்கொள்க என 3 தடவை சொல்லி கும்பிட வேண்டும். இந்த வழிபாட்டை வரும் சனிப்பெயர்ச்சி வரை வழிபட வேண்டும்.
மேலும் அவரவர் ஜனன ஜாதகப்படி கோச்சார சனியின் பலன்கள் மாறுபடக்கூடும். எனவே அவரவர் ஜனன ஜாதகப்படி வழிபாடு செய்வது நல்லது. இந்த பதிவு தங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்கள். மேலும் தங்கள் கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். மீண்டும் சந்திப்போமா? நன்றி, வணக்கம்.